ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பர் வீடியோவோட தான் வந்திருக்கேன். அதோட நிறைய டிப்ஸும் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. புது சில்வர் குக்கர் வாங்கியிருக்கேன். அதில் தான் இன்றைக்கி பொங்கல் செய்கிறேன். சூப்பராகவே வெந்துடுச்சு. சட்னி தாளித்து எடுத்தாச்சு. அடுத்தது பொங்கலுக்கு தாளிச்சிக்கலாம். பொங்கலுக்கு எப்போவுமே நீங்கள் ஒரு ஸ்பூனு நெய்யின்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு திகட்டாமல் இருக்கும். பொங்கல் சாப்பிட்டோம்னே மந்தமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்காது. குக்கரில் தம் இறங்கிறதுக்கு லேட் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஒரு இடுக்கையை வச்சிங்கன்னா தம் இறங்கிடும். விசிலை டக்குன்னு எடுத்துடலாம். பொங்கல் வெந்துடுச்சு. இதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி கிளறும் போது நல்லா குழைவாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது பொங்கலுக்கு தாளிச்சதை சேர்த்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஒரு டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கை உள்ளே போகாத பாட்டிலெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்க வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு ப்ரஷ்ஷு, வேஸ்ட்டு ப்ரஷ் இருந்துச்சுன்னா அதில் இந்த மாதிரி துணியை சுற்றி ரப்பர் பேண்டு போட்டுக்கோங்க. இது மாதிரி பாட்டில் இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான்வெஜ் செய்கிறதால நான்வெஜ் வீடியோ கொஞ்சம் லேட்டாகும். அதனால் அந்த வீடியோ போட முடியல. நான் நைட்டுக்கு அந்த வீடியோ போட்டுறேன். இந்த வினிகரை யூஸ் பண்ணி இந்தமாரி கண்ணாடி பாட்டிலு, செம்படம், என்ன எந்த பொருள் வச்சுருக்கிற டப்பா இருந்தாலும் சரி க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், ஈ எறும்பு முக்கியாமல் இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.